இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஓர் எழுத்து நான்கு சொற்கள், பகுதி ஒன்று. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள நான்கு சொற்கள்ல உள்ள விடுபட்ட இடத்தை ஒரு சொல் கொண்டு நிரப்பணும். அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத பத்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து கு. அணுகுமுறை, குச்சிக்கிழங்கு, பென்குயின், கிறுக்குத்தனம். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து மே. மெத்தனம், கிளிமெண்டி, தேன்மெழுகு, மெய்க்கலவை. மூன்றாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து லி. தொழிலாளி, கோழிக்குஞ்சு, பனிப்பொழிவு, ஆழிப்பேரலை. நான்காவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து டை. அறுவடை, படையெடுப்பு, இடைநீக்கம், சிற்றோடை. ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து ச. அதிகபட்சம், தொழிற்சங்கம், அவசரம், சக்கரம். ஆறாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து இச். உரிச்சொல், நிச்சயம், நிகழ்ச்சி, கலாச்சாரம். ஏழாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து த. சகோதரன், அர்த்தம், மின்னிதழ், தங்கக்கட்டி. எட்டாவது கேள்விக்கான சொற்கள் இதோ.
சரியான எழுத்து இன். புன்னகை, திருடன், அன்னதானம், பாண்டியன். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து வை. பார்வையாளர், வைகுண்டம், சேவையகம், மதுக்கலவை. பத்தாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து இத். உபசரித்தல், பத்திரிகை, முரட்டுத்தனம், குடித்தனம். பதினொன்றாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து து. நவீனத்துவம், அயர்லாந்து, துணைச்சொல், கலந்துரையாடல். பன்னெண்டாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து ரை. கொப்பரை, அரைவேக்காடு, திரைப்படம், கலந்துரையாடல். பதிமூன்றாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து இப். நெருப்பு, இதய துடிப்பு, கருப்பட்டி, அருவருப்பு. பதினான்காவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து ழை. வாழைத்தண்டு, தேன்மழை, நுழைவாசல், பனிக்குழைவு. பதினைந்தாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து நை. எதிர்வினை, கற்பனை, பதினைந்து, சோதனை. பதினாறாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து இல். நல்வாக்கு, கல்லாமை, துலாக்கோல், பல்லவம். பதினேழாவது கேள்விக்கான சொற்கள் இதோ.
சரியான எழுத்து தை. அவமரியாதை, விதைக்கொடி, கதையாசிரியர், புராணக்கதை. பதினெட்டாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து இல். திருமகள், குறிக்கோள், வெள்ளாமை, மஞ்சள் செடி. பத்தொன்பதாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து லி. ஆள்வழி, அன்பளிப்பு, வெளிவேடம், இளந்தளிர். இருபதாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து லை. இலை உதிர்காலம், எல்லைக்கல், பல்கலைக்கழகம், சபரிமலை. இருபத்தி ஒன்றாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து ப. அப்பாவி, பாதுகாவலர், சம்பாத்தியம், துப்பாக்கி. இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து ரு. அபிவிருத்தி, வடதுருவம், மென்பொருள், மருந்தகம். இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து ச. உற்சாகம், சாமர்த்தியம், தொழிற்சாலை, பிரச்சாரம். இருபத்தி நான்காவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து க. பேரிக்காய், கொலைகாரன், எதிர்காலம், காடைக்கண்ணி. இறுதி கேள்விக்கான சொற்கள் இதோ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.